English கற்றுக்கொள்ளணும், ஆனால் நான் எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணணும்னு சொல்லி எனக்கு தெரியலையே. இங்கிலீஷ் கற்றுக்கொள்ளணும்னா எனக்கு அடிப்படை ஏபிசிடி கூட எனக்கு தெரியாது, இங்கிலீஷில் எனக்கு படிக்க தெரியாது, எழுத தெரியாதுன்னு சொல்லி கவலைப்படுற ஒரு நபரா நீங்கள் கவலையை விடுங்க. ஜஸ்ட் டென் டேஸில் நான் உங்களுக்கு கத்தரப்புறேன் அடிப்படையிலேருந்து நாங்கள் ஆங்கிலத்தில் எப்படி எழுதுகிற படிக்கிறேன்னு சொல்லி. This is your English training coach Rumaiz Mohammed. Let's get started.
எல்லாருக்கும் ஏபிசிடி தெரியும், right? A B C D capital letters, small letters, capital. இப்போ சாதாரணமாக தமிழில் நாங்கள் ஆனா ஆவண்ணா ஈனான்னு சொல்கிற மாதிரி இங்கிலீஷில் ஏபிசிடின்னு சொல்லி எழுத்துக்கள் இருபத்தி ஆறு எழுத்துக்கள் மொத்தமாக இருக்குது. இங்கிலீஷில் மொத்தமாக எத்தனை எழுத்துக்கள் இருக்குது? இருபத்தி ஆறு எழுத்துக்கள் இருக்குது. அந்த இருபத்தி ஆறு எழுத்துக்களையும் ரெண்டு வகையாக பிரிப்பாங்க. ஒன்று கேபிட்டல் லெட்டர்ஸ்ன்னு சொல்லி ஆங்கில பெரிய எழுத்துக்கள், மற்றது வந்து சிமோ லெட்டர்ஸுங்கிற சிறிய ரக எழுத்துக்கள். அதாவது எந்த ஒரு மொழிக்கும் இல்லாமல் இங்கிலீஷுக்கு மட்டும் கேபிட்டல் லெட்டர்ஸ் அண்ட் சிமோ லெட்டர்ஸ்ன்னு சொல்லி ரெண்டு வகைப்படுத்திருக்காங்க. அது உங்களோட எழுதுறத மிச்சம் அழகுபடுத்துறதுக்காக, அந்த நோக்கத்துக்காகத்தான் கேபிட்டல் லெட்டர்ஸ் அண்ட் சிமோ லெட்டர்ஸ்ன்னு சொல்லி ஆங்கிலத்தில் வகைப்படுத்தப்பட்டிருக்கு. இப்போ சாதாரணமாக உங்களுக்கு தெரியும், கேபிட்டல் லெட்டர்ஸை பொறுத்த வரையில் அந்த இருபத்தி ஆறு எழுத்துக்களும் இருபத்தி ஆறு எழுத்துக்களும் ஒரே சமச்சீராக இருக்கும், ஒரே அளவிலான எழுத்துக்களாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்க, முதலாவது நான் ஏ எழுதுறேன், ஏயிலிருந்து ரெண்டாவது பி எழுதுறேன், பியில இருந்து சிடிஇ என்று சொல்லி ஏ டு செட் வரையான எழுத்துக்கள் எல்லாருமே ஒரே அளவில் இருப்பாங்க. இந்த எழுத்துக்கள் எல்லாருமே ஒரே அளவில் இருப்பாங்க. இந்த எழுத்துக்கள் எல்லாமே ஒரே அளவில் இருக்க போகுது. ஏயிலிருந்து பி வரை இதில் எந்த மாற்றமும் இல்லை. நீங்கள் எந்த புக்கில் பார்த்தாலும் எல்லாமே ஒரே அளவில் வந்திருக்கும், ஒரே அளவில் வந்திருக்கும், ரைட்? ஆனால் சிமோ லெட்டர்ஸ் எடுத்தால் சிமோ லெட்டர்ஸில் மூன்று பிரிவுகள் இருக்கு. சிமோ லெட்டர்ஸில் மூன்று பிரிவுகள் இருக்கு. எப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, சாதாரணமாக நீங்கள் உங்களோட நோட் புக் எடுத்துக்கொள்ளுங்க. நீங்கள் நோட் புக்கில் எழுதுவீங்க, ரைட்? நோட் புக்கை நீங்கள் எடுத்துக்கொண்டால் நோட் புக்கில் இப்படி கோடு இருக்கும், இப்படி கோடு இருக்கும். இந்த கோட்டில் நீங்கள் எங்கே எழுத ஆரம்பிப்பீங்கன்னு சொல்லி கேட்டால், சிலவங்க பெரிய எழுத்துக்களாக எழுதக்கூடியவங்க இதில் வந்து மூணா பிரித்து ஒரு பக்கத்தில் எழுத ஆரம்பிப்பாங்க. சிலவங்க அரைவாசியில் எழுத ஆரம்பிப்பாங்க, ரைட்? அரைவாசி, நாங்கள் அரைவாசியில இருந்து எழுத ஆரம்பிப்போம். அரைவாசியில இருந்து எழுதுறதுக்கு பழகுவோம். இப்போ இந்த அரைவாசியில இருந்து எழுத ஆரம்பிப்பவங்க கேபிட்டல் லெட்டர்ஸ் எழுதும் போது கேபிட்டல் ஏ இந்த இடத்துல ஆரம்பிப்போம்னு வச்சுக்கொள்ளுங்க. கேபிட்டல் ஏ இந்த இடத்துல ஆரம்பிப்போம், கேபிட்டல் ஏ. அண்ட் அதுக்கு பிறகு பாருங்க, இந்த கேபிட்டல் ஏல சிமோல் ஏ எழுதணும்னு சொன்னால், அதாவது கேபிட்டல் லெட்டர்ஸ் நாங்கள் எழுத போறோம். இந்த கேபிட்டல் லெட்டர்ஸ் எல்லாமே ஒரே சமச்சீராக வரும். இந்த இடத்துல ஏ வந்தால் அதே மாதிரி பியை பாருங்க, அதே அளவுல அதே நேர்கோட்டில் வரும். சியை பாருங்க, அதே நேர்கோட்டில் வரும். டியை பாருங்க, அதே நேர்கோட்டில் வரும். இலிருந்து அப்படியோ நீங்க ஜெட் வரையும் அதே நேர்கோட்டில் வரும். எந்த மாற்றமும் இல்லை, எந்த ஏற்றத்தாழ்வும் இல்லை. ஆனால் நீங்க சிமோ லெட்டர்ஸ் எழுதும் போது ஸ்மால் லெட்டர்ஸ் எப்படி இருக்குமெண்டா இந்த கேபிட்டல் லெட்டரை அரைவாசில எழுத ஆரம்பிக்கணும். அதாவது இங்க பாருங்க, ஏ இருக்குதானே, இந்த ஏயிலிருந்து அரைவாசிக்கு ஸ்மால் ஏ எழுதும் போது நீங்க இந்த கேபிட்டல் லெட்டர்ஸை ரெண்டாக பிரிங்க. அப்படி ரெண்டாக பிரிச்சு இதுல அரைவாசிக்கு நாங்கள் எழுத ஆரம்பிக்கணும். முதலாவது கேபிட்டல் ஏ இருக்கின்றால் ஸ்மால் ஏ எல்லாருக்கும் தெரியும். ஸ்மால் ஏ இங்க பாருங்க, இதுல அரைவாசிக்கு நாங்கள் எழுதணும். அதே போல பி எழுதுவோமே, பி எடுத்துக்கொள்ளுங்க, ஒரே சமச்சீருக்கு தான் வரப்போகுது, பி எடுத்துக்கொள்ளலாம். இந்த பில ஸ்மால் பி எழுதும் போது ஸ்மால் பி இங்க பாருங்க சிறியதாக இந்த மாதிரி வரும் ஸ்மால் பி. சி எடுத்துக்கொள்ளுங்க, பெரிய சி எடுப்போம். ஸ்மால் சி எடுத்தீங்கன்னா ஸ்மால் சி இதுக்குள்ள, அதாவது இந்த பெரிய கேபிட்டல் சியில இருந்து அரைவாசிக்கு ஸ்மால் சி வரும். ரைட்? அப்ப இந்த ஸ்மால் லெட்டர்ஸ் நீங்க பாக்குறதா பாருங்க. ஸ்மால் லெட்டர்ஸ் நாங்க எப்பயும் எழுதுக்களை மூணு வகையாக பிரிக்கலாம். முதலாவது முதலாவது வகை பாருங்க, இது உங்களோட நோட் புக்கில் காணப்படுற கோடு. இந்த கோட்டை நாங்க என்ன செய்ய போறோம், ரெண்டா பிரிக்கும், ரெண்டா பிரிக்கும். ரைட்? ரெண்டா பிரிக்கும். இப்போ இதுல கேபிட்டல் லெட்டர்ஸ் ஏங்கிறத எழுதுவோம் வச்சுக்கொள்ளுங்களேன். கேபிட்டல் ஏ எழுதியாச்சு. இப்போ இந்த கேபிட்டல் லெட்டர்ஸ் ரெண்டாக பிரிக்கும். ரெண்டா பிரிச்சா இதுல தான் நாங்க ஸ்மால் லெட்டர்ஸ் எழுத போறோம். அந்த ஸ்மால் லெட்டர்ஸ் மூணு வடிவத்துல முதலாவது பார்த்தோம்னா வயிறுள்ள எழுத்துக்கள்னு சொல்லுவோம். அதாவது முதலாவது வகை வயிறுள்ள எழுத்துக்கள். வயிறுள்ள எழுத்துக்கள் என்று சொன்னால் இந்த ஏ பாருங்க, இந்த ஏயில வந்து நாங்க இந்த கேபிட்டல் ஏயிலிருந்து ஸ்மால் ஏ, இந்த கேபிட்டல் ஏ ரெண்டாக பிரிச்சு அதுல ஒரு பகுதியில வருது. ரைட்? இந்த மாதிரி வார எழுத்துக்கள், அதாவது இந்த கோட்டில் வார எழுத்துக்களை நாங்க வயிறுள்ள எழுத்துக்கள்னு சொல்லுவோம். வயிறு இங்க பாருங்க, ஓ ஒன்று கொண்டு இப்படி போற பாருங்க, இந்த ஓ இது வந்து ஒரு வயிறுள்ள எழுத்து. ஏ எடுத்துக்கொள்ளுங்க, ஒரு வயிறுள்ள எழுத்து. சி எடுத்துக்கொள்ளுங்க, வயிறு மட்டும் இருக்கு. எஸ் எடுத்துக்கொள்ளுங்க, வயிறு மட்டும் இருக்கு. ரைட்? வயிறு மட்டும் இருக்கிற எழுத்துக்கள். சில எழுத்து என்ன நடக்கும் என்று சொன்னா வயிறும் மேல தலையும் இருக்கும். வயிறு கூட மேல தலை சேர்ந்து வரும். ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்க, இங்க பாருங்க, வயிறு இருக்கு, வயிறுக்கு மேல தலை. அதாவது கேபிட்டல் லெட்டர் இந்த கேபிட்டல் ஏ இப்படி இருக்குமாக இருந்தா கேபிட்டல் ஏ இந்த இது இது மாதிரி, அதாவது வயிறு இங்க இருக்கும், தலை இங்க இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் பி எடுத்துக்கொள்வோம். கேபிட்டல் பி இங்க பாருங்க, வயிறும் தலையும் இருக்குதானே. இதே மாதிரி ஸ்மால் பி எடுத்துக்கொள்ளுங்க, வயிறும் தலையும் இருக்கு. ஸ்மால் பிக்கு வயிறும் தலையும் இருக்கு. அதே போல சாதாரணமாக நாங்கள் பி எடுத்துக்கொள்வோம். பி எடுத்துக்கொள்ளுங்க, பி வயிறும் தலையும் இருக்கு. இங்க பாருங்க, வயிறும் தலையும் இருக்கு. ரைட்? இது capital P. But small P எழுதும் போது ஸ்மால் பிக்கு வயிறும் தலையும் இல்லை, மாறாக வயிறும் காலும் இருக்கு. அப்ப ஸ்மால் பி நாங்கள் எழுதும் போது இப்படி எழுதணும், ஸ்மால் பி. ரைட்? இப்படி நாங்கள் ஸ்மால் பி எழுதும் போது இப்படி எழுதக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ இதை நான் ப்ரெசன்டேஷனில் உங்களுக்கு காட்டுறேன். ஏயிலிருந்து செட் வர, ஏ டு செட் வர எப்படி ஸ்ட்ரக்சர் பண்ணப்பட்டிருக்குன்னு சொல்லி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வயிறுள்ள எழுத்துக்கள் இருக்கு, அதே மாதிரி வயிறும் காலும் உள்ள எழுத்துக்கள் இருக்கு. சில எழுத்துக்களுக்கு வயிறும் தலையும் இருக்கும். அந்த எழுத்துக்கள் என்னங்கிறத நான் ப்ரெசன்டேஷனில் காட்டிட்டு அதுக்கு பிறகு நாங்கள் படிக்க போகிறோம். இந்த எழுத்துக்களை வச்சு நாங்கள் எப்படி எழுத்து கூட்டி கரெக்டாக எப்படி வாசிக்கிற. சாதாரணமாக நீங்கள் தமிழில் அம்மா என்று எழுத போறீங்க, அம்மா என்று தமிழ் எழுத போறீங்க. எப்படி எழுதுவீங்க? ஆனா உம்மன்னா மாவண்ணா அம்மா அப்படின்னு எழுதுவீங்க. பட் இந்த ஆனாங்கிற இந்த இதுக்கு ஒரு சவுண்ட் இருக்கு, இதை உயிர் எழுத்துன்னு சொல்லுவோம். இந்த உயிருக்கு ஒரு உயிர் ஒலி இருக்கு, ரைட்? இதுல சவுண்ட் என்ன? ஆ. இதுல சவுண்ட் என்ன? ம். இதுல சவுண்ட் என்ன? மா. அப்ப ஆ மா அம்மா. இப்படித்தான் நாங்க தமிழ்ல எழுத்து கூட்டுவோம். பட் ஆங்கிலத்துல நாங்க இப்படி எழுத்து கூட்டுறல்ல, வேற பல பல வழிகளை நாங்க எழுத்து கூட்ட ட்ரை பண்ணி நாங்க என்ன நடந்திருக்க மிஷன் எங்களால சரளமாக வாசிக்க இயலாத நிலைமை இருக்கு. சில ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஸ்கூலில் இருக்கிற சில ஸ்டூடெண்ட்ஸுக்கு சில டீச்சர் கைட் பண்ணுறாங்க. பட் எவ்வளோதான் கைட் பண்ணாலும் அந்த ஸ்டூடெண்ட் ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்கள், சிஏடி கெட்டுன்னு இருக்கிற வச்சுக்கோங்க, சிஏடி கெட். அப்போ இதை எப்படி வாசிக்கிற? சிஏடி கெட்டுன்னு சொல்லி சில ஸ்டூடெண்ட்ஸ் வந்து வாசிப்பாங்க. சில ஸ்டூடெண்ட் இதை வந்து க ட கெட்டுன்னு வாசிப்பாங்க. க ட கெட்டுண்டா க டண்டா கெட்டுன்னு வருமா? இங்கே பாருங்க, ஆ உம்மாண்டா அம்மாண்டு வாசிக்கலாம். ஆனம்மண்ண மாவண்ணா அன்னம்மண்ண மாவண்ணண்டு தான் வரும். பட் கெட்டுக்கு வந்து கேட்டேண்டா கெட்ட கேட்டேண்டு தான் வரும். பட் இதுல சவுண்டை நாங்கள் சில சவுண்ட் சிஸ்டம்ஸ் உருவாக்கியிருக்கோம். எங்களுடைய ஸ்டூடெண்ட்ஸ் கிரேட் ஒன் முதலாம் தரத்தில் படிக்கிற ஸ்டூடெண்ட் கூட சரளமாக ஆங்கிலத்தில் வாசிப்பாங்க, சரளமாக ஆங்கிலத்தில் எழுதுவாங்க. பட் அதே மாதிரி கிரேட் ஒன் ஸ்டூடெண்ட்ஸ் எழுத ஏழுமுண்டா உங்களால் எழுத முடியாதா? கொஸ்டின். நீங்களும் எழுதுவீங்க, கண்டிப்பாக ஆங்கிலத்தில் சரளமாக எழுதுவீங்க, சரளமாக வாசிப்பீங்க. சரளமாக எழுதணும் வாசிக்கணும்ன்றா நீங்கள் செய்ய வேண்டிய எனக்கு ஒரே ஒரு விடயம்தான், எங்களை மோட்டிவேட் பண்ணணும். நீங்கள் எங்களை எப்படி மோட்டிவேட் பண்ணணும்டா, இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அந்த சேனலை. நாங்கள் தொடர்ச்சியாக உங்களுக்கு வீடியோ நாங்கள் போகிறதுக்கு தயாராக இருக்கோம். வீடியோ உங்களுக்கு தொடர்ச்சியாக நோட்டிஃபிகேஷனில் வரணுமா இருந்தால் சப்ஸ்கிரைபுக்குள்ள இருக்கிற பக்கத்தில் இருக்கிற அந்த பெல் ஐக்கனும் இருக்கா தட்டி விடுங்க, ரைட்? அதே போல் நீங்கள் இந்த வீடியோ நீங்கள் லைக் பண்ணி கிட்டத்தட்ட பத்தாயிரம் லைக், அதாவது டென் கே லைக் வந்தால் நான் அடுத்த வீடியோ அப்லோட் பண்ணுவேன், ரைட்? அப்போ ஆகவே உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி ஒரு சப்போர்ட் ஒன்று தாங்க. உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ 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 நாங்கள் அப்லோட் பண்ணுவோம். அது மட்டும் இல்லாமல் சரளமாக ஆங்கிலம் பேச வைக்கிறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம் இருபத்தி நாலு மணி நேரம் உங்களோட கூட. ஓகே, இப்போ நான் இதுக்கு முதல் இந்த வீடியோ நாங்கள் படிக்கிறதுக்கு முதல் ப்ரெசன்டேஷனில் நான் உங்களுக்கு காட்ட போகிறேன் இந்த ஏபிசிடி எந்த மாதிரி அந்த வயிறுள்ள எழுத்துக்கள், அதே மாதிரி தலை உள்ள எழுத்துக்கள், தலையும் வயிறும் சேர்ந்த மாதிரி வார எழுத்துக்கள், அதே மாதிரி வயிறும் காலும் சேர்ந்த மாதிரி வார எழுத்துக்கள். இந்த ஏ டு செட் வர நாங்கள் கேபிட்டல் அண்ட் ஸ்மாலில் எந்த மாதிரி எழுதுறங்கிற சம்பந்தமான ப்ரெசன்டேஷன் நான் உங்களுக்கு காட்டுறேன். காட்டிட்டு அடுத்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுவோம். ரைட், இந்த எழுத்துக்களை வச்சு நாங்கள் எப்படி எழுத்து கூட்டி வாசிக்கிற அப்படின்னு சொல்லி. ஓகே, நான் இப்போ உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறேன் சில சவுண்ட்ஸ், சில லெட்டர்னுடைய ஒலிகளை நான் இப்போ உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறேன். முதலாவது பாருங்க, இதை நாங்கள் எஸ் என்று சொல்லுவோம். எஸ், ரைட், எஸ் என்று சொல்லுவோம். ரைட், இந்த எஸ்ஸுக்கு ஒரு ஒலி ஒன்று இருக்கு இங்கிலீஷில். இதை நாங்கள் சொல்லுவோம் எஸ் இல்லை, இதுல பேர் இந்த சவுண்ட். ஓகே, இது நீங்கள் எப்படி சவுண்ட் பண்ணணும்னு சொன்னால் இந்த சவுண்ட் கொடுக்கணும். ரைட், இப்போ அடுத்த இன்னொரு ஒலி ஒன்று நான் உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ண போறேன். இந்த ஒலி இது நாங்கள் ஏ என்று சொல்லுவோம். பட் இதுக்குரிய சவுண்ட் என்னண்டா, இது ஏங்கிற சவுண்ட், ஏங்கிற சவுண்ட். இப்போ பாருங்க, இதுல சவுண்ட் இதுல சவுண்ட் ஏ ஏ, ரெண்டையும் வந்து கூட்டி பாருங்க, சே சே ஏ சே. இப்போ மூணாவது ஒரு சவுண்ட் நான் உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ண போறேன். இங்க பாருங்க, இந்த சவுண்டை நாங்கள் சொல்லுவோம் it, it என்று சொல்லுவோம். இட். பாருங்க, S A say it set. Right, அதே மாதிரி இப்போ பாருங்க செட். இப்போ இன்னொரு சவுண்ட் ஒன்று நான் உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ண போறேன். இது பீன்னு சொல்லுவோம். பட் இதுல உண்மையான சவுண்ட் உப்புங்கிற சவுண்ட். இதுல சவுண்ட் என்ன? உப். இப்போ பாருங்க, இந்த நாலு சவுண்ட்ஸையும் வச்சு நான் சில வேர்ட்ஸ் உங்களுக்கு உருவாக்கி ரீட் பண்ணி காட்டுறேன். ஃபர்ஸ்ட்டுக்கு பாருங்க, இது ஸ் ஏ ரெண்டும் சேர்ந்தா சே, சேம் இட்டும் சேர்ந்தா என்ன சவுண்ட்? செட். இங்கே ஸ் ஏ இட். இதை நாங்கள் பாருங்க, ஸ் ஏ இட். இதை ஸ்பீட் பண்ணி பாருங்க, ஸ்பீடாக சொல்லி பாருங்க. சே it say it say it say it. என்ன வருது? செட்டுன்னு வருது. ரைட், அதே மாதிரி இந்த இஸ்ஸை நாங்கள் மாற்றுவோம், இப்போ போடுவோம். இப் ஏ இட். என்ன வருது பாருங்க, இப் ஏ பே it, bed bed. அடுத்து பாருங்க, ஏ இட். என்ன சவுண்ட் வருது? ஏ இட் எட்னு வருது. இதே மாதிரி இஸ் ஏ சே, சேட கூட இன்னொரு சவுண்ட் போடுறேன். இந்த உப்பை சேர்த்து கொள்ளுங்க. இப்போ இதை ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்க, இதை ரீட் பண்ணி பாருங்க. சே சே இப் செப். ரைட், அப்போ பாருங்க எவ்வளோ ஈஸியான மெத்தட் இருக்கு. நாங்கள் எவ்வளோ ஈஸியாக நாங்கள் என்ன செய்யலாம், இதை நாங்கள் ரீட் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் கூட நாங்கள் அடுத்த இன்னொரு சவுண்டோடு நான் உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறேன். இந்த சவுண்ட் இது ஐ என்று சொல்லுவோம். இதுடைய உண்மையான சவுண்ட் என்னென்னா ஈ.
ஈங்கிற சவுண்ட். இந்த பாருங்க, ஈங்கிற சவுண்ட், இ இ என்று வரணும் இந்த சவுண்ட். பாருங்க, இது sound S A it E sorry இப் இ, ரைட்? இப்போ பாருங்க, இது இஸ்ன்னு போடுறோம். இந்த சவுண்ட் பாருங்க, இது சவுண்ட் என்ன? இஸ். இஸ்ஸுக்கு பக்கத்துல இந்த ஈங்கிற சவுண்டை போடுங்க இங்க, இ சி சி. இப்போ அடுத்து இட்டுங்கிற சவுண்ட் எந்த இடத்துல போட்டால் எப்படி வரும்? S E C it sit, right? S E it sit. இங்க பாருங்க, it sound இங்க வருது. அதோட இ சவுண்டை நாங்கள் இங்க போடுவோம். டி இப் tip tip. Set pet et sep S E C it sit it E T இப் டிப், ரைட்? எவ்வளோ ஈஸியான மெத்தடில் இருக்குன்னு பாருங்க. அதில் கூட நான் இன்னொரு சவுண்ட் உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன். இந்த சவுண்டை நாங்கள் சொல்லுவோம் இன்னு சொல்லி. இந்த சவுண்ட் என்ன சொல்ல போகிறோம்? இன், அதாவது என். இந்த எண்ணுக்குரிய சவுண்ட் இன்னு சொல்லுவோம். எண்ணுக்குரிய சவுண்ட் இன்னு சொல்லுவோம். இங்கே பாருங்க, நான் அங்கே எழுதி எழுதியிருக்கிறேன் இன்னு சொல்லுவோம். இப்போ இதில் சவுண்ட் ஈ தானே, ஈ ஈக்கு பக்கத்தில் பக்கத்தில் இன்னொன்று போடுங்க, என்ன வருது? இ இன் இன் இன். இங்கே பாருங்க, இ இன் இன், ரைட்? இங்கே பாருங்க, இன் வந்துட்டா. அதே மாதிரி இங்கே பாருங்க, இங்கே இப்போ போடுறேன் இப் சவுண்ட் இப், இங்கே வந்து ஈய போடுறேன் பி, இங்கே ஒரு இன்ன போடுறேன் பின், ரைட்? பின். எவ்வளோ ஈஸியாக வாசிக்கக்கூடிய மாதிரி இருக்கு பின். இங்கே பாருங்க, இஸ்ஸ போடுங்க, இஸ் ஏ சே, ரைட்? சே இப் செப் ஆல்ரெடி பார்த்தது, ரைட்? அந்த இந்த செப்ட கூட இந்த இப்புங்கிற சவுண்டை கட் பண்ணிட்டு இப்போ is a இட்ட போட்டிங்கன்னா செட் வருது. அதே மாதிரி இன்னொரு நான் எழுதுறேன், இதை நீங்கள் ரீட் பண்ணி பாருங்க. Is in sin a ஸ்னே up snap snap. எவ்வளோ ஈஸியாக சவுண்ட் வருதுங்கிறத ஒருக்க பார்க்கலாம். இந்த இதை பாருங்க, இன்னெழுதுறேன் இன்னெழுதுறேன், ரைட்? இன்னும் உங்களுக்கு தெரியும், நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். இன்னெழுதுறேன், இந்த பாருங்க, இன்னெழுதுறேன். இன்னுக்கு பக்கத்தில் நான் ஈய போகிறேன். இன் ஈ ரெண்டும் ப்ரொனவுன்ஸ் பண்ணி பாருங்க, ரெண்டையும் கூட்டி வாசிச்சு பாருங்க. இன் இ நீ, ரைட்? நீக்கு பக்கத்தில் இப்போ ஒரு உப்ப போடுறேன், இந்த உப்ப போடுறேன். இப்போ இதை ரீட் பண்ணி பாருங்க. இன் இ நீ உப் நிப் நிப், ரைட்? இதே மாதிரி பாருங்க, இன்ன போடுங்க, பக்கத்தில் ஈய போடுங்க, ரெண்டும் சவுண்ட் என்ன? இன் இ நீ நீ. இப்போ இட்ட போடுங்க, இப்போ ரீட் பண்ணி பாருங்க, நிட், ரைட்? நிட். இப்போ நான் ஒருக்கா திருப்பி நாங்கள் ஒருக்கா ரீட் பண்ணி பார்ப்போம். இங்கே S A it set Pet, pet, A it, et, S A say up, sep, S in A sne up, snap, S E it, sit, it E up, tip, E in in, up E P in, pin, S A se up, sep, S A se it, set, in E ni up, nip, in E ni it, nit. இப்போ எவ்வளோ ஈஸியாக நாங்கள் வாசிச்சிருக்கோம், ரைட்? இது மாதிரி
A it, et, se it, set, pe it, pet, ne it, net, E in, in, up in, pin, is in, sin, it in, tin, E it, it, up it, pit, is it, sit, in it, knit, a up, ep, is a up, sep, it a up, tap, in a up, nap, E up, ip, it E up, tip, is E up, sip, in E up, nip. இன்னும் சில சவுண்ட்ஸ் பார்க்கலாம். இது நாங்கள் E S is, இப் is, பிஸ், in it, in, a ind, end, இப் it, உப்ட், ஏ உப்ட், எப்ட். இது போல நீங்களும் இன்னும் பயனுள்ள வீடியோஸ் பார்க்கணுமா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, என்னோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. மற்றும் ஒரு டே டூ வீடியோ சந்திப்போம். Have a nice day. See ya.